காலை வணக்கம். கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே. ஆமாங்க, ஒரு நாள் ஒரு பையன் அவங்க அப்பாவோட ரோட்ல நடந்து போய் கொண்டிருந்தானா. அப்போ கரெக்டா அந்த ரோடு கிராஸ் பண்ற ஏரியா வந்துச்சான். அப்போ அவங்க அப்பா சொன்னாராம், தம்பி, இந்த இடத்துல எந்த திசையிலிருந்து வண்டி வரும்னே தெரியாது, அதனால நீ அப்பாவோட கையை டைட்டா பிடிச்சுக்கோன்னு சொன்னாராம். அந்த பையன் சொன்னானா, அப்பா நான் உங்க கையை பிடிக்கிறத விட நீங்க என் கையை டைட்டா பிடிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொன்னானா. அப்பாவுக்கு ஒன்றும் புரியலையாம். அப்பாவும் அவனுடைய கையை டைட்டா பிடிச்சிட்டு அவங்க ரோடு கிராஸ் பண்ணாங்களாங்க. திடீர்னு திரும்பி பார்த்தா அந்த பையன் கண்களை டைட்டா மூடிக்கொண்டிருந்தானாங்க. ரோடு கிராஸ் பண்ண பிறகு அப்பா கேட்டாராம், ஏன் தம்பி நீ கண்களை இறுக மூடிட்டு இருந்த? நான் தான் சொன்னேனே எந்த திசையிலிருந்து வேணாலும் வண்டிகள் வரும்னு அப்படின்னு கேட்டாராம். அந்த பையன் சொன்னானா, யாரு என் கரத்தை பிடிச்சிருக்கிறது? என்னோட டேடி, என்னோட அப்பா என் கரத்தை பிடிச்சிருக்கிறாரு. என்னை எந்த தீங்கும் அணுகாம, நான் வழி மாறி போகாம என்னை சேஃபாக ரோடை நீங்கள் கிராஸ் பண்ணி விட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும்பா அப்படின்னு சொன்னானா. ஆமாங்க, சங்கீதம் 139:10 வசனத்துல வாசிக்கிறோம், உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும் என்று. ஒருவேளை நாம ஏசப்பாவோட கரத்தை பிடிச்சோன்னா அதை விட்டுட சான்சஸ் இருக்குங்க. ஆனா அவர் நம் கரத்தை பிடித்து கொள்ளும்படி நம்ம ஒப்பு கொடுப்போம்னா அவர் ஒரு நாளும் நம்மளை விடவே மாட்டாருங்க. நாம் வழி மாறி போகாதபடிக்கு அவருடைய கரம் நம்மை பாதுகாக்கும். நாம் சோர்ந்து போகும் பொழுது பயப்படாதே, நான் உன் கூட இருக்கேன்னு அவருடைய கரம் நம்மை தேற்றும். ஒவ்வொரு நாளும் அவருடைய கரம் நம்மை நடத்துங்க. இந்த காலை வேளையில ஏசப்பா நீங்க என்னுடைய கரத்தை பிடிச்சுக்கோங்கப்பா அப்படின்னு கேட்போமா? கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவும் இந்த காலை வேளையிலுமாய் தகப்பன ஏசப்பா நீங்க என்னுடைய கரத்தை பிடித்து கொள்ளுங்கப்பான்னு யாரெல்லாம் ஆண்டவரை அப்பா இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்குறாங்களோ அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தை நீங்க உறுதியா பிடிச்சுக்கோங்க ஏசப்பா. ஆமா ஆண்டவரை, நாங்கள் வழி மாறி போகாத படிக்கு, எங்களை ஆற்றி தேற்றும் படிக்கு ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்தும் படிக்கு ஆண்டவரை அப்பா எங்களுடைய கரத்தை அப்பா நீங்க பிடிச்சுக்கோங்க ஏசப்பா, நீங்க பிடிச்சுக்கோங்க. உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.